இவ்வளோ மணத்தக்காளிகள் கீரை வந்து நான் அறுவடை பண்ணியிருக்கேன். மணத்தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஏகப்பட்ட பூச்சிகள் வந்து வரும். மஞ்சள் கலர் அஸ்வினி, கருப்பு கலர் அஸ்வினி, அப்புறம் மாவு பூச்சி, இந்த மாதிரி. மாடி தோட்டம் ஆரம்பித்த புதுசில் நான் நிறையா மணத்தக்காளி கீரை வளர்த்து நிறையா சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு வயிற்றுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பூச்சிகளுக்கெல்லாம் எப்போ மாடி தோட்டம்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சதோ இந்த மணத்தக்காளி கீரையை வளர்க்கவே விடல. நான் என்ன பண்ணேன், அதோட விதைகளை சேகரித்து எடுத்துட்டு வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸில் நிறைய இடத்துல போட்டேன். இதை ஃபஸ்ட்டு வேரோட நான் பிடுங்கலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் இதில் நிறைய கீரைகள் இருக்கிறதுனால சிசரை எடுத்துகிட்டு வந்து பண்ணி இதை திருப்பி பார்க்கலாம். எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இதை பார்க்கலாம். இதுலேயும் அப்படி மாவு பூச்சி இங்கே பாருங்க, இப்போ தான் பார்க்குறேன். சில கீரைகள்லாம் நிலால போய் வ விதைச்சா கூட அந்த கேபேஜ் முட்டைக்கோஸ்லலாம் வந்து பூச்சி வந்துடும் போல இருக்கு. சுத்தமான கீரைகளை மட்டும் எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். பூச்சிக்கு பயந்துதான் ஃபார்ம் ஹவுஸில் வச்சேன்னு சொன்னேன். ஆனால் இங்கேயும் அதே மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சிலாம் இருக்குதுங்க. ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி நம்ம சூப்பராக கீரை சமைச்சு சாப்பிடலாம். Happy gardening.